Hi friends, welcome to Taj Investments. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனியோட பேர் C G Power and Industrial Solutions. இந்த கம்பெனி ஒரு எண்பத்தி மூணு வருஷம் பாரம்பரியம் உள்ளது. அதே மாதிரி இந்த கம்பெனி வந்து ஒரு முருகப்பா குரூப்புன்னு இருக்குது பாருங்கள். அந்த குரூப்போட டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாலாம் இருக்குல்ல, அந்த கம்பெனி வந்து இந்த கம்பெனி வந்து சிஜிஐ கம் பவரை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எழுநூறு கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. அதனால் இது வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு குரூப்போட பார்ட் ஆஃப் the company இது. இந்த சிஜி பவரை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூணு துறையில் இருக்காங்க. அது ஒரு மெயின் அட்வான்டேஜ். பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ், செமிகண்டக்டர், பவர், இந்த இது மூணுமே வந்து இப்போ வந்து க்ரோயிங் செக்டார். அதனால் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கம்பெனி வந்து ரயில்வேல இருக்கலாம், இல்லை செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம், இல்லை பவர் எனர்ஜியில் இருக்கலாம். ஸோ இந்த கம்பெனி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணுலேயுமே இருக்கிறதுனால இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இந்த மூணு செக்டார்லேயும் பிளான் பண்ணி அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொரியன் பேஸ்ட் கம்பெனியோட டைஅப் பண்ணி ரயில்வேஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ செமிகண்டக்டர் தான் இப்போ அடுத்தது ஏஐ டெக்னாலஜிஸ்க்கு தான் மெயினாக யூஸ் ஆக போகிறது செமிகண்டக்டர் ஸ்கில்ஸ் தான். அதாவது செமிகண்டக்டர் வந்து இப்போ இந்தியாவில் பெரிய லெவலில் க்ரோ ஆகலைனாலும் இவங்க வந்து ஒரு ஒரு டவுன் the time ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸில் வந்து ஒரு எழுநூறு கோ ஏழாயிரம் கோடி மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி குஜராத்தில் ஒரு பிளான்ட்டை போடுறதுக்காக இருக்காங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வரும்போது இதோட க்ரோத் வந்து ரொம்ப எக்ஸ்போனன்ஷியலாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கம்பெனியை நீங்கள் வந்து வாட்ச் அவுட் பண்ணலாம். Power sector, semiconductor, railway industries இந்த மாதிரி இதெல்லாம் இவங்க இருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் கோடியை வந்து சனத் சிப் யூனிட்னு சொல்லிட்டு குஜராத்தில் நிறுவ போகிறாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ இப்போ இந்த கம்பெனியோட ஒரு மார்க்கெட் கேப் அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். இவங்களோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் கோடி இருக்குது. அது மாதிரி பிஇ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. இப்போ கரண்ட் ப்ரைஸ் எவ்வளோ மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிருக்குன்னா எழுநூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. இப்போ இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட க்ரோத் வந்து ப்ராஸ்பெக்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது வந்து என்னென்னா இந்த செமிகண்டக்டர்ஸு அவுட் சோர்ஸ் பண்ணுறது, அந்த ஓசாட்டு, அதுக்கப்புறம் ரயில்வே இண்டஸ்ட்ரியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபாரினில் எல்லா இடத்துலையுமே இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்லா க்ரோ பண்ணி தான் பிளான் பண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லாஸ்ட் ஒரு வருஷத்தில் மட்டும் இந்த கம்பெனியோட க்ரோத் பார்த்தீங்கன்னா மோர் தென் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அந்த ஒன் இயர்லேயே நல்ல ஒரு அபோவ் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே க்ரோத் இருக்குது. நல்ல நல்ல ஸ்டாக் தான்.
இப்போ இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கலாமான்னா, ஆனால் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் வேணால் இந்த ப்ரைஸ் கொஞ்சம் குறைஞ்சி வந்துச்சுன்னா, ஒரு கரெக்ஷன் வந்துச்சுன்னா இதில் என்டர் ஆனீங்கன்னா லாங் டேர்முக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு நல்ல ஷேரு. ஏன்னா ஒரு ஒன் இயர் இல்லை டூ இயர் நீங்கள் ஹோல்ட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரிட்டர்ன் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு நல்ல அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இந்த ஷேர் பிடிச்சிருந்துச்சின்னா இதை நீங்கள் வாங்குங்க. Thank you friends.